எசேக்கியேல் 45:21. முதலாம் மாதம் 14ஆம் தேதியிலே புளிப்பில்லாத அப்பம் புசிக்கப்படுகிற 7 நாள் பண்டிகையாகிய பஸ்கா ஆரம்பமாகும். புளிப்பில்லாத அப்பம் புசிக்கப்படுகிற 7 நாள் பண்டிகையாகிய பஸ்கா. யூதர்களுடைய பண்டிகைகளில் ஒரு பண்டிகை பஸ்கா, மிக முக்கியமான பண்டிகை. இயேசு கிறிஸ்துவே அதை ஆசரித்தார். அது 7 நாள் அந்த பண்டிகை ஆசரிக்கப்படும். அந்த பண்டிகை எப்படி, அதனுடைய முறை என்னன்னா, புளிப்பில்லாத அப்பத்தை சாப்பிடணும். ஒரு இட்லியோ ஒரு தோசையோ அது புளிக்க வைக்கப்பட்ட மாவுல செய்தால்தான் அதுக்குரிய அந்த சுவை இருக்கும். இல்லைன்னா அது சுவையாக இருக்காது, மாவு புளிக்கலைன்றுவாங்க. அதுபோல் 7 நாள் புளிப்பில்லாத அப்பத்தை சாப்பிடணும். அது ஒரு ஆண்டவர் அது ஒரு பண்டிகையாக பழைய ஏற்பாட்டில் யூதர்களுக்கு கொடுத்தார். அது புதிய ஏற்பாட்டில் 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களிலே அது அங்கே அதற்கு ஒரு ஆவிக்குரிய விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. ஆகையால் பழைய புளித்த மாவோடு அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம். நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே. 6ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லது அல்ல. கொஞ்சம் புளித்த மா பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? இது எப்போது இந்த ஒரு புளித்த மாவு என்பதற்கு ஒரு இஸ்ரவேலில அவர்கள் எப்படி புளிப்பாக்குவார்கள் என்றால், இங்கே தயிர் ஊத்துற மாதிரி தான், இங்கே பாலை தயிராக்கிற மாதிரி தான். அதில் கொஞ்சம் உர ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் தயிரை ஊற்றுவாங்க. பாலில் தயிரை ஊற்றி வச்சா அது ராத்திரி ஊற்றி வச்சா காலையில் தயிர் ஆயிடுது. அந்த மாதிரி தான் புளிப்பில்லாத மாவோடு கொஞ்சம் புளித்த மாவை சேர்த்தால் அது புளித்து விடுகிறது. நீங்கள் புளிப்பில்லாதவர்கள், அதனால பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். துர்க்குணம், புளித்த மாவு என்பதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது 8ஆம் வசனத்தில் 1 கொரிந்தியர் 5 துர்க்குணம். புளிப்பில்லாத அப்பத்திற்கு உண்மை சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மை 51ஆம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் சொல்றான், இதோ நான் துர்க்குணத்திலே உருவானேன் என்று சொல்கிறான். இப்போ அதே சங்கீதக்காரன் தாவீது 18ஆம் சங்கீதத்தில் சொல்றான், என் துர்க்குணத்திற்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன் என்று சொல்கிறான். துர்க்குணத்திலே உருவானேன் என்பது அது என் துர்க்குணம் என்று அதை ரொம்ப தனிப்பட்ட விதத்திலே சொல்கிறான். அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கும்னு சொல்ற மாதிரி நடைமுறையில துர்க்குணம் என்பது ஒவ்வொரு நபருக்கும் அது வித்தியாசப்படலாம். சிலருக்கு வாயை திறந்தாலே பொய் பொய் தான் வரும், அது அவர்கள் துர்க்குணமாக இருக்கலாம். சிலர் வாயை திறந்தாலே ரொம்ப பெருமையாகவே அவர்கள் நடந்து கொள்வார்கள், தங்களை காட்டிக் கொள்வார்கள், பேசுவார்கள். அது அவர்கள் துர்க்குணமாக இருக்கலாம். அது ரொம்ப சாதாரணமாக அது அவங்க வீக்னஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது வீக்னஸ் அல்ல, அது துர்க்குணம். அதை அகற்றி போட்டுவிட்டு உண்மை எனும் புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகையை ஆசரிக்க கடவோம். 18ஆம் சங்கீதத்துல சங்கீதக்காரன் சொல்றான், என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். ஆனா 51ஆம் சங்கீதத்துல தன் துர்க்குணத்தை அவன் அறிக்கை செய்கிறான், பத்சேபாள் இடத்துல பாவம் செஞ்ச பிறகு. இப்ப அவனுடைய துர்க்குணம் என்பது இச்சை அடக்கம் இல்லாத ஒரு குணம், இச்சைகளை அடக்க முடியாத ஒரு காரியம்தான் அவனுடைய துர்க்குணம். ஆனா அதை 18ஆம் சங்கீதம் வரைக்கும் அதை இச்சைகளை அடக்கி கர்த்தருடைய கிருபையினாலே தன்னை காத்து கொண்டான். 51ஆம் சங்கீதத்துல வரும்போது அவன் துர்க்குணத்துல விழுந்துட்டான். அப்பொழுது அதை அறிக்கை செய்து அவன் ஜெபிக்கிறான். அதனால் முதல்ல என்னுடைய துர்க்குணம் என்னன்னு கண்டுபிடிக்கிறோம். என்னுடைய ஒன்றுக்கு மேற்பட்ட துர்க்குணங்கள் இருக்கலாம், ஒன்று கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த ஒன்றுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் சொல்லப்பட்டிருக்கிறது உண்மை என்கிற புளிப்பில்லாத அப்பத்தோடு. இந்த உண்மை, இன்டெகிரிட்டி, சின்சியாரிட்டி, உண்மை, நேர்மை, வாய்மை என்று எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். இப்போ சமூக ஊடகத்தை திறந்தீங்கன்னா அது எல்லாரையும் தன் பக்கம் இழுத்து விட்டது. சமூக ஊடகம் பெரும்பாலானவர் எல்லா வயதினரையும் இரு பாலாரையும் அதுக்குள்ளே போனீங்கன்னா எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. யாரையும் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. அவ்வளவு தகவல்கள் அங்கே கிடக்கின்றன. ரெண்டு பக்கத்துலேயுமே ரெண்டு சாராருமே தங்களுடைய வாதங்களை, கருத்துக்களை எடுத்து வைக்கிறாங்க. சில நேரம் ரெண்டுமே உண்மை மாதிரி இருக்கு, சில நேரம் ரெண்டுமே பொய் மாதிரி இருக்கு. உண்மை என்பது இந்த உலகத்தில் அபூர்வமான ஒரு பொருள். ஆகவே உண்மை என்கிற புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகையை ஆசரிக்க கடவோம். பண்டிகைனாலே ஒரு சந்தோஷம், ஒரு கொண்டாட்டம். எது நம்ம வாழ்க்கையில கொண்டாட்டம், எது நம்ம வாழ்க்கையில விருந்து, எது நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம்? நம்முடைய துர்க்குணத்தை அகற்றிவிட்டு உண்மை உள்ளவர்களாக வாழ்வதுதான் கொண்டாட்டம். ஒரு 90 வயதுக்கு மேற்பட்ட அவர் ரட்சிக்கப்பட்டவர் கிடையாது, ஒரு உலகத்தார் தான். அவர் ஒரு வக்கீலாக அவர் பல ஆண்டுகள் வேலை செய்தார். அதுக்கப்புறம் ஒரு நடுத்தர வயதில் வக்கீல் தொழிலை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு போயிட்டார், வேற ஒரு தொழிலுக்கு. அப்போது அவர் ஒரு முடிவு எடுத்தார், இனி பொய்யே சொல்லக்கூடாது. இது வரைக்கும் வக்கீல் தொழிலில் கட்சிக்காரரை காப்பாற்றுவதற்காக சில நேரங்களில் பொய் சொல்ல வேண்டியது வந்தது. இனி பொய்யே சொல்லக்கூடாது என்று வாழ்க்கையில தீர்மானித்தார். அதனால அவரை வாயை கிளறுவாங்க. அவருடைய குடும்பத்தில் சில பிரபலமானவர்கள் உண்டு. அவங்கள பற்றியெல்லாம் பேசி வாயை கிளறுவாங்க செய்தி சேகரிப்பவர்கள். அவரே சொல்லுவார், நான் உண்மை பேசுறது மற்றவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லுவார். ஒரு உலகத்தான் அப்படி சொல்லும்போது நாம் ஏன் உண்மை உள்ளவர்களாக இருக்கக்கூடாது? பண விஷயத்துல, பேச்சில், மற்ற எல்லா காரியங்களிலும் நாம் ஏன் உண்மை உள்ளவர்களாக இருக்கக்கூடாது? உண்மை உள்ளவர்களாய் நாம் இருப்பது தான் நமக்கு பண்டிகை, நமக்கு கொண்டாட்டம், நமக்கு சந்தோஷம். ஆமென்.